வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை நாம் கடகராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன்பு சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த பலன் என்னங்கிறது நமக்கு ஓரளவு கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதாவது 29/3/2025 முதல் 24/9/2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் 29/3/2025 அன்று திருக்கணித முறைப்படி இரவு 9:40 மணிக்கு சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி பலனை நான் திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறதே முன்ன பின்ன மாறுபடலாம். நமக்கு பலன்கிறது ஒன்று தான். நவ கிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது 2.5 ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த 2.5 ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேர்கதியில் ஒரு பலனையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு 12 ராசிகளையும் கடக்க சுமார் 30 ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் 29/3/2025 முதல் 24/9/2027 வரை மீனராசியில் பெயர்ச்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக 3, 6, 11 போன்ற இடங்களை சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்து சுப அசுப பலனை தீர்மானிப்பவரா அவர் இருக்கிறார். நவ கிரகங்கள்ல மிகவும் பலம் பொருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தை யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்குத்தான். அதனால தான் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். சுபகிரகம் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நம் எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினைப்பு இருக்கும். ஆனால் அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கும் இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து அவர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப உருவமில்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்லப்போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டமும் தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மையும் செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கு என்பதை அறிய முடியாமல் போய்விடும். அதேபோல தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கு என்பது தெரியாமலே போய்விடும். எனவே இன்ப துன்பங்கள் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதியின் நீதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான். ஆயுள் காரகன், விதியின் நாயகன், நீதியரசர், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அது சனி பகவானுக்கு அனுதினமும் தவறு செய்வர்களை கண்டாலே பிடிக்காது. யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காது அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாதக செயல்கள் என்னென்னலாம் உண்டோ அதை செய்து கொண்டு இருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த நிலையில் சனி பகவான் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைகுலச் செய்து விடுவார். அதுவும் லக்கணத்தில் சனி இருப்பவர் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லது உங்களுடைய லக்கணத்தையோ ராசியோ எங்கிருந்தாவது 3ஆம் பார்வையாகவோ 7ஆம் பார்வை 10ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தால் நான் மேலே சொன்ன எந்த தவறையும் செய்து விடாதீர்கள், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல்வழியில் நடப்பவர்களையும் தர்மத்தை காப்பவர்களையும் அவர்களோட ஜாதகத்தில் எதிர்மறையான இடங்களை சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். இது ஜோதிட ரீதியாக 100க்கு 100 நிதர்சனமான உண்மை. இந்த 2025 முதல் 2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களில் கடகராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். கடகராசிக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரருக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கடகராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா சந்திர பகவான். சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து நியாயத்தின் நேர்மையும் குறிக்கோளாக கொண்டு வாடும் கடகராசி நேயர்களே, உங்களுக்கு வாக்கு பலமும் எதையும் ஆராயக்கூடிய சக்தி அதிகமாகவே உண்டு. உங்களுக்கு மட்டுமே எல்லாம் தெரியும் என்ற மனநிலை கொண்டதுடன் பிடிவாத குணமும் கொண்ட உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் விட புகழின் மீது அளவற்ற ஆசை அதிகமாகவே இருக்கும். வாழ்வில் உயர்ந்த லட்சியத்தை கொண்ட நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையுடன் செய்து முடிக்கும் பேராற்றல் கொண்டவர்கள் இந்த கடகராசி நேயர்கள். அதே சமயத்தில் ஒருவர் உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் அதை எப்படி முடித்தே தீருவீர்கள். உங்கள் மனசில் கடந்த கால நிகழ்கால சிந்தனையை விட எதிர்காலத்தை பற்ற சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அதை பற்றி தான் எப்பொழுதும் நீங்கள் சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. நடந்து போனதை பற்றி எப்போதும் கவலைப்படாத நீங்கள் அடுத்து என்ன செய்யலாம் என்று சிந்தித்து செயல்படுவீர்கள். உங்களின் திறமை, தகுதி, பலம் போன்றவற்றை நம்பி செயல்பட்டு வெற்றி பெறுவதை விட எதிரிகளுடைய பலம் என்ன, அவர்களுடைய பலவீனம் என்னங்கிறத பார்த்து அதற்கேற்ப செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்டவர்கள் இந்த கடகராசினியர்கள். இது வரைக்கும் இப்போ நான் சொன்னதெல்லாம் கடகராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். கடகராசிக்கு இந்த 2025 முதல் 2027 வர சனி பயிற்சியில் சனி பகவான் உங்களோட ராசிக்கு எங்கே வருகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் இடம் என்னும் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானத்துக்கு சனி பகவான் வருகிறார். மேலும் கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் முதல்ல சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்க. முதல்ல எப்படி இருக்காரு, என்ன நிலைமையில இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா இந்த கடகராசி நேயர்களுக்கு பொதுவாக சனி பகவான் வந்து அவளோட ஜனன ஜாதகத்தில் நல்லாவே இருக்கக்கூடாது. நல்லா இருந்துட்டாருன்னா பல அவஸ்தை. அதாவது அவர் வந்து உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ நீச பெற்ற கரகம் வக்கரம் பெற்றதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சனி பகவான் வந்து வலுவாயிடுவார். ஏன்னா கடகராசிக்கு பாதகாதிபதியே சனி பகவான் தான். கடகராசிக்கு இடைஞ்சல் பண்ணுறவரே சனி பகவான் தான். அப்படி இருக்கிற சனி பகவான் கூட ஜனன ஜாதகத்தில் வலுவாக இருந்துட்டாருன்னா பல கஷ்டங்களை படுவீங்க. இது கடந்த கால உதாரணங்களே போதும். ஏன்னா இந்த 2023லேருந்து 25 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த கடகராசி நேயர்களுக்கு வந்து அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த அஷ்டமச்சனியில் பல அவஸ்தைகள், பல இழப்புகள், பல மனவேதனைகள், பல பிரிவுகள், தீராத பகைகள், சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு வழக்குகள், எதற்காலும் தோல்வி, மனவேதனை, மன உளைச்சல், நாமெல்லாம் இந்த பூலோகத்தில் பிறந்து இருக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை உச்சக்கட்ட நிலைக்கு கொண்டு போய் உங்களை குமுறு குமுறு குமுறி எரிஞ்சிருப்பார் அந்த சனி பகவான். இப்போ ஓரளவுக்கு ஏந்திரிச்சு நிற்கிறீங்கன்னா ஏதோ ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள்ல ஆதாயம் இருக்கும். அந்த அளவுக்கு அவஸ்தை. அது மட்டும் இல்லை, தீராத உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், வியாதிகள், இதய சம்பந்தமான ஆஞ்சியோ சிகிச்சையாக இருக்கட்டும், அப்பண்டிஸாக இருக்கட்டும், என்னென்னலாம் உலகத்தில் இருக்கக்கூடிய வியாதிகளோ அந்த அளவுக்கு பல வியாதிகளையும் உங்களுக்கு உண்டு பண்ணியிருப்பார். ஏன்னா அஷ்டமத்தில் சனி போகும்போது பல கஷ்டங்களை கொடுப்பாருங்கிற பொதுவாக விதி. ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமத்தில் சனிங்கும் போது என்ன பண்ணா ஒரு ஆளை செதுக்கி எரிஞ்சிருவார். அவன் வாழ்க்கைக்கு தேவையான இந்த அஷ்டம சனியை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரும்போது அப்போதான் அவனுடைய சனி வந்து அவனை செதுக்குவார். செதுக்கி அவனை அவனே ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய தன்மையை உண்டு பண்ணுவார். இப்போ நான் எவ்வளோதான் உங்களுக்கு நான் நல்ல விஷயமான பல இப்போ நான் சொல்ல போனாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. எவ்வளோ நல்ல இப்போ இனிமேல் வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான யோகத்தை தரப்போகுதுன்னு நான் சொல்ல ஆரம்பித்தாலே அதை ஏற்றுக்காத மனநிலையில் இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சனி பகவான் இப்போ கடந்த காலங்களில் உங்களுக்கு இந்த 2023லேருந்து 25 வரைக்கும் உங்களை அந்த அளவுக்கு பாடாப்படுத்திட்டார். இப்போ ஒரு அளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் என்ன நடக்க போகுது பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தில் முதல்ல சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நட்பான தசாபதி இப்பொழுது உங்களுக்கு நடைபெற்றாலும் சாதகமான பல பலன் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இப்போ போயிருக்கக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம் இன்னும் பாக்கியஸ்தானத்துக்குள்ள சனி பகவான் நுழைந்திருக்கிறார். அது எங்கே போயிருக்காரு? குருவோட வீட்டுக்குள்ளே போயிருக்கிறார். உங்களோட ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு கலத்திர ஸ்தானாதிபதி மற்றும் அஷ்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவரது நட்பு வீடாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வீட்டுக்குள்ள 9ஆம் இடம் என்னும் பாக்கியஸ்தானத்துக்குள்ள சென்றிருக்கிறார். அதனால நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு இனிமேல் உண்டு உங்களுக்கு. இனிமேல் எனக்கு நல்லது பண்ணா என்ன, நல்லது நடக்காட்டி என்ன, அதை கசக்கி விழிஞ்சிட்டீங்களே, இனிமேல் எந்திரிச்சு கூட நிற்க முடியலையே அப்படிங்கிற உங்களுடைய மனவேதனை எனக்கு புரியுது. சரி, கொஞ்சம் இன்னொரு பலனையும் கேட்டுங்க. இதுவரை இருந்து வந்த பல கஷ்டங்கள் நீங்கும் சார். இது வரைக்கும் பட்ட இதுக்கு அப்புறம் என்ன கஷ்டத்தை நீங்க போறீங்க, இது சொல்றது புலம்புறது புரியுது. இருந்தாலும் நான் பலனை சொல்லி தானே ஆகணும். இது வரைக்கும் இருந்து வந்த பல கஷ்டங்கள் உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லை என்று கூற முடியாத அளவிற்கு இல்லத்துக்குள்ள பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு, நகை நட்டு சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா அவர் 9ஆம் இடங்கிறதே பாக்கியஸ்தானம், அது குருவோட இடத்துக்குள்ள வந்திருக்கிறார். அவருக்கு நட்பாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வீட்டுக்குள்ள மீனராசி வீட்டுக்குள்ள வந்திருக்கிறதுனால தெய்வ சிந்தனைங்கிறது உங்களுக்கு மேலே இருக்கும். தெய்வ சிந்தனைங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். ஆன்மீக பயணங்கள் நிறைய விஷயங்களை செல்லக்கூடிய வாய்ப்பு, இது வரைக்கும் நீங்கள் போகாத ஆன்மீக பயணங்களாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், மகான்களோட தரிசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி நேயர்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தை வழி ஆரோக்கியம் மேம்படும். தந்தை சம்பந்தமாக இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், அவருடைய ஆரோக்கியமாக இருக்கும். கடந்த காலங்களில் உங்களுடைய தந்தை ஏதாவது படுத்த படுக்கையாக இருந்திருக்கலாம், உடம்பு சம்மந்தமான பிரச்சனையில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். இப்போ வந்து அவர் சம்மந்தமான இருக்கக்கூடிய இந்த நோய் நொடிகள்லாம் நீங்கி அவர் எந்திரிச்சு நடமாடக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். உங்களுடைய செயல்திறன் மூலம் புதிய பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் சார். உங்களுடைய வேலை பளு மூலமாக நிறைய புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் எல்லா விஷயத்திலும் திறமையாக செயல்பட்டு கடினமான காரியங்களையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தி அதில் பாராட்டும் பரிசும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவரோட அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் ஏற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில். நான் இது வரைக்கும் நீ சந்திக்காத மனிதர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக பல காரியங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அடுத்தவங்களோட பிரச்சனை, திரும்பவும் சொல்கிறேன், அடுத்தவங்களோட பிரச்சனை இந்த காலகட்டத்தில் 9ஆம் இடத்துக்கு சனி போனாலும் அடுத்தவங்களோட பிரச்சனையில் நீ தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறத நான் ஒரு ஆலோசனையாகவே கூறுறேன். அதை செயல்பட்டுங்க. அடுத்தவங்களுக்கு ஆலோசனை கூறுறதையும் கொஞ்சம் வச்சுக்கிங்க. அடுத்தவங்களுக்கு போய் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் அந்த காலகட்டத்தை கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அலுவல் காரணமாக வெளியூரில் தங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்தெல்லாம் தங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வேலை சம்மந்தமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கொஞ்சம் கவனமாக செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த வேலையும் நீங்கள் திட்டமிட்டு வேலையை செஞ்சீங்கன்னா அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ மீனராசியில உட்காந்துருக்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பொதுவாக 9ஆம் இடத்துல குரு போகும்போது உயர்வாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது சனிக்கு அது ஆகாது. ஆனால் சனி போயிருக்கக்கூடிய இடம் குருவோட இடத்துனால குரு என்ன பண்ணுவாரோ 9 இடத்துக்கு வந்து அந்த பலனை தரக்கூடிய வாய்ப்பு சனி மூலமாக கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய மீனராசிக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 3ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார். 3ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானங்கிறது தனஸ்தானம் சொல்லுவாங்க. குடும்பம், வருமானம் இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்த அவர் பார்க்கறதுனால, குரு பகவானோட வீட்டிலிருந்து பார்க்கறதுனால இது வரைக்கும் வருமானம்லாம் சுலோவாக இருந்தவங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையான ஒரு வருமானத்தை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கள் சுமூகமாக படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த 3ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையை உங்களோட ராசிக்கு சகாயஸ்தானத்தையும் அந்த நட்பு ஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். 10ஆம் பார்வையை உங்களோட ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானத்தையும் பார்க்கிறார். ருண ரோக சத்துரு ஸ்தானம், நோய், எதிரி, பகை, இந்த இடத்த அவர் பார்க்கறதுனால நோய் சம்பந்தமாக அவசரப்பட்டிருந்தவங்களாம் இப்போ எந்திரிச்சு நடமாடக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருந்த எதிரிகள்லாம் ஒழியக்கூடிய வாய்ப்பையும் சனி பகவான் ஏற்படுத்துவாங்கிறத புரிஞ்சுங்க. அவருடைய பார்வை பலன்கிறதே அவர் தனது நட்பு வீட்டிலேருந்து, அதாவது குரு பகவானோட வீட்டிலேருந்து பார்வையை பதிக்கிறதுனால அதனால் பார்வை பலன்கிறது நன்மை தருவதே கண்டிப்பாக இருக்கும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் வரக்கூடிய லாபம் கிடைக்கிறதுல சில விஷயங்கள் உங்களுக்கு தாமதமாகலாம். லேட்டாக கிடைச்சாலும் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. நிதி வசதிக்கு மேம்படுத்தக்கூடிய எடுக்கக்கூடிய நீங்கள் முயற்சிகளில் சில தாமதத்திற்கு பின்னு நல்ல பலனாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த வேலையும் திட்டமிட்டுப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா பல காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த திரும்பவும் நான் சொல்கிறேன், கடன் விவகாரங்களில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்காவது நீங்கள் கடனை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும். இப்போ நீங்கள் கடன் வாங்குறது உங்களுக்கு நல்லா வருமானம் வந்துட்டு இருக்கு, இதை நம்பி நம்ம ஒரு லோன் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கடன் வாங்குவீங்க. திடீர்னு இந்த வருமானத்தில் ஏதோ ஒரு தடையை ஏற்படுத்த முடியே உங்கள் கண்ணுக்கு காட்டுவார். அதனால் எப்பொழுதும் ஒரு அனலைஸ் இருந்துங்க. அதிகமான கால் வைக்காதீங்க, அதிகமாக வட்டிக்கு கடன் வாங்குறதெல்லாம் ஆசைப்படாதீங்க. உங்கள் தகுதி வருமானம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்குறதுல பாருங்கள், அதுதான் நல்லது.
அடுத்தவங்களோட வீண் விவகாரங்களில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவங்களோட வீண் விவகாரங்கள், அது குடும்ப சம்மந்தமான அந்தரங்கமான விஷயமா இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ் சம்மந்தமான நீ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஆஃபீஸ் சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் போய் தலையிடுறது, நீங்கள் போய் அட்வைஸ் பண்ணுறது போன்ற விஷயம்லாம் திரும்பவும் நீங்கள் ஈடுபடவே ஈடுபடாதீங்க. இந்த கடகராசிக்கு உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில், வியாபாரம் மற்றும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகளை உங்களுக்கு நல்லபடியான அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. எதிர்பார்த்த உதவி இடத்துல பண உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் முடியல உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கைக்கு வரும். கடன் விவகாரங்கள் திரும்பவும் சொல்கிறேன், கடன் ரொம்ப கவனம் தேவை. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் சில சலுகைகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அந்த 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்துவா. கண்டிப்பாங்கிறது கிடைக்கும். முடிவில் எல்லாமே நன்மைங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து உங்களுடைய பொருளாதாரங்கிற நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொருளாதாரத்தில் இருந்த தேக்க நிலையெல்லாம் மாறி ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சொத்துக்கள் வாங்குவதற்கு தேவையான நிதி உதவிகள் கிடைக்கிறதுல சில தாமதங்களை வாங்கலாம். சொத்து வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. சொத்து வாங்குறதுல டபுள் என்ட்ரிலாம் போய் சிக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு இடத்த நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து அனலைஸ் பண்ணிக்கிங்க, ஈஸி போட்டு பார்த்துங்க, வக்கீல் ஒப்பீனியன் கேட்டுங்க. ஏன்னா ஏற்கனவே வித்தாளுக்கே உங்களுக்கு விற்கக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அவர் 9ஆம் இடத்துக்கு வந்திருந்தாலும் இது போன்ற விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக அவங்க கொஞ்சம் கொஞ்சம் காட்டுவார். நீ எப்படி இருக்க, டெஸ்ட் வைடா அவனுக்கு, ஏற்கனவே 8ஆம் இடத்துல அஷ்டமத்தில் வச்சு அவனை நல்லா செஞ்சோம், இப்போயாவது திருந்தி இருக்கானா பாரு அப்படிங்கிற மாரி சில விஷயங்களை உங்களுக்கு சோதனை உண்டு பண்ணுவார். அதனால் கவனமாகவே இருங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய இருக்கக்கூடிய முயற்சிகள்லாம் நல்ல பலனாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸில் ஏறி இருந்த பூர்வீக சொத்துமாக இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் நீங்கள் உங்கள் தந்தையோடைய சொத்துலாம் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடகராசிக்கு மாணவ மாணவிகள்லாம் எப்படி இருக்கும்? உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அடுத்தது பள்ளி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது மூலமாக அதிக மதிப்பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. விளையாட்டு போட்டிகளை கலந்து கொள்பவர்கள் கூடுதல் முயற்சிக்கு பின் சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பரிசு பதக்கம், ஒரு மாநில அளவில் பரிசு பதக்கம்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வுகளில் பங்கேற்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. நல்ல பயிற்சி வேணும் எதாக இருந்தாலும். அது நீட் தேர்வு சம்மந்தமாக படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் போன்ற கடினமான நுழைவுத் தேர்வில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஆதாயமான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 9ல் குரு போயிருக்கு, 9ல் சனி போயிருக்கிறது குருவோடைய வீடுங்கிறத புரிஞ்சுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பலனை படிப்பில் எந்த குறையும் வைக்க மாட்டார். ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு மந்தகதி, ஒரு சோம்பேறித்தனத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அதனால் அதிகாலையில் எழுந்திரிச்சு படிக்கிறது மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப சம்மந்தமாக இருக்கக்கூடிய குடும்ப தலைவர், குடும்ப தலைவிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களோட அன்பாக பேசி அனுசரித்து செல்வது மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக்கும். உங்களுடைய மாமனார் மாமியார் வீட்டிலலாம் உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. மச்சனனோட உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருக்கக்கூடிய இருந்த இடைவேளையெல்லாம் நீங்கி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இன்முகத்தோட தலையண மந்திரத்துக்கு மயங்கி கிடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் உண்டு. ரெண்டு பேருக்குள்ள ஒரு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த குடும்ப தலைவியாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர் ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை பேசுறது, தேவையில்லாத இவங்க வந்து ஆண்கள் வந்து மாமியார் வீட்டை பற்றி பேசுறது, வந்து வாழ வந்த குடும்ப தலைவி பெண்கள் வந்து மாமனார் வீட்டை பற்றி பேசுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது நிறைய விஷயங்களை உங்களுக்கு நல்ல ஆதாயமான பலனை கொடுக்கும். பிள்ளை வழியில் இருந்து வந்த பிள்ளைகள் வந்து பிள்ளை வழியில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி, பிள்ளைகள் மேலே இருந்த வருத்தங்களை நீங்கி, அவங்க என்னென்னலாம் கேட்குறாங்களோ, அவங்க எது எதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கிறாங்களோ அதெல்லாம் செய்யக்கூடிய பலன்லாம் இந்த கடகராசி நேயருக்கு நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உண்டு பண்ணுவார். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபட்டு வரலாம். அப்படி இல்லைன்ற தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபட்டு வரலாம். நீங்கள் ஒரு முறையாவது மயிலாடுதுறையாவது சென்று அங்கே இருக்கக்கூடிய, ஏன்னா கடந்த காலங்களில் அவங்க அஷ்டம சனியால் அவதிப்பட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால் மயிலாடுதுறை சென்று அங்கே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயில் உள்ள மங்கள சனி பகவானை வழிபட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த 2025 முதல் 2027 வரை உள்ள சனி பெயர்ச்சி காலகட்டங்கள் கடகராசிக்கு அனைத்தும் நன்மையை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லதை சொன்னா நம்புவீங்க, கெட்டதை சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.